அம்மா, நீங்க ஸ்கூல்ல இருந்து அப்படியே வந்துட்டீங்களா? இங்க எத்தனை பேர் வந்தீங்க?
ஆமா. நாங்க ஒரு பதினாறு பேர் பேர்
பதினாறு பேர் வேன்ல வந்தீங்களா?
ஆமா.
போன நாலு நாளா பரவாயில்லையா? என்னம்மா சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்ட பிரியாணி.
எங்க இருந்து வர்றீங்க?
சென்னையில சென்னையில
ஆ, அதான் சென்னையில எந்த இடம்?
பெரம்பூர்.
பெரம்பூர். இன்னைக்கு மட்டும்தான் வரீங்களா? இது இருபதாம் தேதியில இருந்து நடக்குது.
இருபதா வந்த இப்போ
ஓ, இருபதாம் தேதி வந்தீங்க, இப்பயும் வரீங்களா? ஆ, வணக்கம் மேடம். இப்போ இந்த உணவு திருவிழா எப்படி இருந்தது, எப்படி இருக்கு?
ஆ வணக்கம் சார்.
அதாவது நீங்கள் வந்து சாப்பிட வந்தீங்களா இல்லை ஸ்டால் போட்டுறீங்களா?
நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம் சார். என் பேர் வந்து ஜீனத்து.
சரி.
நான் வந்து சென்னையில் இருக்கேன்.
ம்
என் என் குழு மகளிர் குழு சார்பாக நாங்கள் வந்து போட்டோம். என் குழு வந்து ஆவாரம்பூ. இங்கே வந்து மோமோஸ் போட்டோம். சென்னையில் வந்து அஞ்சு ஸ்டால் கொடுத்தாங்க. மீதியெல்லாம் வேறு வேறு டிஸ் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ மோமோஸே வந்து அஞ்சு.
இங்கே பார், அங்கே பார்.
சார், இப்போது நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? இந்த
நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வரோண்ணா.
உணவு திருவிழாவுக்காகவே வர்றீங்களா?
கண்டிப்பாக.
எப்படி இது அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடத்துனாங்க, மிக சிறப்பாக இருந்துச்சு.
சரி. ஆமாம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து அதிகமாக வந்து மக்கள் அதிருப்தி ஆகிட்டாங்களே அங்கே நடத்துனது, எல்லாருக்குமே உணவு கிடைக்கல.
ஆமாம், கொஞ்சம் ரிசீவல் ஆயிருச்சு.
வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் MAKKAL VIRUPPAM news. மகளிர் சுய உதவி குழுக்களின் சார்பில் உணவு திருவிழா இங்கே சென்னை மெரினா கடற்கரையில் நடந்துக்கிட்டு இருக்கு. இது இருபதாம் தேதி, டிசம்பர் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கி வந்து டிசம்பர் இருபத்தி நாலு. இப்போ மணி நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாலை ஆறு ஐம்பத்தைந்து. இப்போ உதயநிதி, மாண்புமிகு உதய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து இதை துவக்கி வச்சிருக்காரு. இப்போ அனைத்து ஊர்ல இருந்து ஸ்டால் இங்கே வந்து போட்டிருக்காங்க. எல்லா தமிழ்நாடு முழுக்க இருந்து எல்லா ஊர்ல இருந்தும் வந்து ஸ்டால் போட்டு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க உணவை. ரொம்ப அதிகமான கூட்டங்கள் அதிகமாக இருக்கு. மக்கள் எல்லாம் உணவுகளை விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பேசுறீங்களா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நாங்கள சென்னை.
புரியுது. சென்னையில எங்க இருக்கீங்க?
சென்னையிலையா? எக்மோர்.
சரி, இப்போ இந்த உணவு திருவிழாவுக்கு வந்தீங்களா, என்னெல்லாம் சாப்பிட்டீங்க?
ஆனா பிரான், அப்புறமேட்டு கிரீன் சிக்கன், அப்புறமேட்டு நிறைய சாப்பிட்டேன்.
ம்
ஆனால் என்ன சாப்பிட்டேன்னு மறந்துட்டேன்.
எப்படி ருசி எப்படி நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்குது.
இப்போ வெளியில வாங்குற உணவுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் சார்? விலை
மாட்ரேட்டாக இருக்கு.
அதே விலையா?
இல்லை, மாட்ரேட்டாக இருக்கு.
இல்லை இல்லை,
ஆ ஆ
சிலது அதிகமாக இருக்கு.
வெளியே வந்து பெரிய கடையாக இருக்கும், இங்கே சின்ன கடையாக இருக்குது.
ஆ விலையெல்லாம் அதே மாதிரி இருக்கு, ஆனால் ருசி அதிகமாக இருக்கு.
என்ன நம்ம சின்ன கப்பில் தராங்க.
ரொம்ப சின்ன கோ எண்ணிக்கை குறைவாக இருக்கு, அளவு குறைவாக இருக்கா?
ஆமாம், ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது.
டேஸ்ட் நல்லா இருக்கு. சரி தம்பி, உன் பேர் சொல்லு தம்பி.
மிஸ்பா.
எங்கேருந்து வரீங்க?
எக்மோர்.
என்ன எத்தனாவது படிக்கிறீங்க?
ஏழாவது.
அம்மா, நீங்கள் ஸ்கூல்லேருந்து அப்படியே வந்துட்டீங்களா இங்கே?
ஆமா, மிஸ்ஸுக்கு கூப்பிட்டு வந்தாங்க.
எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்க ஒரு பதினாறு பேர் பேர் வந்தோம்.
பதினாறு பேர் வேனில் வந்தீங்களா?
ஆமா.
சரி, இப்போ உணவுலாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்ததா? விலையெல்லாம் எப்படி இருக்கு? வெளியில வாங்குற விலைக்கும் இங்கே உள்ள விலைக்கும் எப்படி இருக்கு?
வெளியில வாங்குறதோட கம்மியா தான் இருக்கு.
எங்க இருந்து வரீங்க?
சென்னையில இருந்து.
ஆ அதான் சென்னையில எந்த இடம்?
சென்னையில
சென்னை எந்த ஏரியா?
பெரம்பூர்.
பெரம்பூர். இன்னைக்கு மட்டும்தான் வரீங்களா? இது இருபதாம் தேதியிலேருந்து நடக்குது.
இரு இருபதா வந்தேன், இப்போ ஒரு
ஃபர்ஸ்ட்
ஓ, இருபதாம் தேதி வந்தீங்க, இப்பயும் வரீங்களா? உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சாப்பிட்டீங்களா? என்ன என்ன சாப்பிட்டீங்க?
பிரியாணி.
அது நாட்டுக்கோழி பிரியாணி தான்.
இப்போ வந்து விலையெல்லாம் எப்படி சார் இருக்கு?
அப்புறம் நவீனா புட்டு.
மற்ற வெளியில இருக்கிறதுக்கு இந்த இதுக்கு விலை எப்படி இருக்கு?
விலையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சாப்பிட்லாமே.
ஆ
நார்மல் ரேட்டு தான் எல்லாமே. எங்கேனாலும் சாப்பிட்லாம்.
எல்லாமே நல்லா டேஸ்டா ருசியா இருக்கா?
ஆனால் அன்னைக்கு வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகம். ஃபர்ஸ்ட் டே வந்தாலும் இன்னைக்கு கூட்டம் அதிகம்.
ஓ, இருபதாம் தேதி துவங்குனாங்க, இப்போ இருபத்தி நாலு தேதி கடைசி நாளா இது?
ஆமாம், அன்னைக்கு கடைசி நாள் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஓ, அதனால கூட்டம் அதிகமா இருக்கா?
நேற்றும் கூட்டம் அதிகமானு சொன்னாங்க.
இருபதாம் தேதி வந்தீங்களே, எப்படி இருந்துச்சு கூட்டம்?
ஆ, நார்மல் கூட்டம் தான்.
ஆ இப்போ வெளியே உள்ள விலைக்கும் இதுக்கும் ஒத்து போகுது.
நடமாட்டம் இருக்குது. அந்த மாதிரி இல்லை, நார்மல். வெளியில் வாங்கினாலும் நார்மலாக சாப்பிட்லாம்.
நார்மல் தான், நல்லாவும் இருக்கு, டேஸ்டாகவும் இருக்கு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ஓகே ஓகே. என்னம்மா சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டு பிரியாணி.
போயிட்டே வந்து என்ன மல்லி நவீன புட்டு சாப்பிட்டு சொல்லு.
பிரியாணி.
நவீன புட்டு, நோம்பு கஞ்சி
நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? சரி சரிம்மா.
எல்லாம் சொல்லு.
எத்தனாவது படிக்கிறீங்க?
தேர்டு.
தேர்டு.
Yes sir.
நீ எத்தனாவது படிக்கிறீங்கம்மா? இப்போ வந்து இப்போ இதில் ஸ்டால் போடுறதுக்கு எவ்வளோ கட்டணம் வாங்குறாங்க? இதில் ஸ்டால் போடுறதுக்கு எவ்வளோ பணம் வாங்குறாங்க? கட்டணம்
கட்டணமா? கட்டணம்
கட்டணம் வாங்குவாங்கல்ல?
கட்டணம்.
கிடையாதா? நல்லா தெரியுமா?
எங்க தான் தெரியும்.
ஓ, அவருக்கு தான் தெரியும். சரி சரி. ஆனால் விற்பனை நாலு நாளாக பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல. எந்த டிவி?
ஆ வணக்கம் மேடம். இப்போ இந்த உணவு திருவிழா எப்படி இருந்தது, எப்படி இருக்குது?
ஆ வணக்கம் சார்.
அதாவது நீங்கள் வந்து சாப்பிட வந்தீங்களா இல்லை ஸ்டால் போட்டுறீங்களா?
நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம் சார். என் பேர் வந்து ஜீனத்து.
சரி.
நான் வந்து சென்னையில் இருக்கேன்.
ம்.
என் என் குழு மகளிர் குழு சார்பாக நாங்கள் வந்து போட்டோம். என் குழு வந்து ஆவாரம்பூ. இங்கே வந்து மோமோஸ் போட்டோம். சென்னையில் வந்து அஞ்சு ஸ்டால் கொடுத்தாங்க. மீதியெல்லாம் வேறு வேறு டிஸ் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ மோமோஸே வந்து அஞ்சு வெரைட்டி, அஞ்சு வெரைட்டியில் வந்து வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, அதில் மஷ்ரூமு, பன்னீரு, வெஜிடேரியனு, அப்புறம் வந்து க சிக்கனு, ப்ரானு, இது எல்லாமே செஞ்சோம். ரொம்ப ரொம்ப அதிகமான.
இப்போ அஞ்சு ஸ்டாலும் ஒரே ஓனர் தான் இல்லையா?
ஆமாம், அப்புறம் பக்கத்தில் இன்னொரு ஸ்டால் இருக்குது, அதில் கட்லெட்.
அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அஞ்சு அஞ்சு ஸ்டால் கொடுத்தாங்களா?
இல்லை இல்லை அப்படி இல்லை, சென்னைக்கு அஞ்சு கொடுத்தாங்க, மீதி எல்லாம் வேறு வேறு இடத்துல கொடுத்துருக்காங்க.
ம். இல்லை, இப்போ மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் எத்தனை ஸ்டால் கொடுக்குறாங்க தெரியல.
அது தெரியல, அது அது தெரியல.
இப்போ இந்த நாலு நாள் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இந்த நாலு நாள் எப்படி இருந்தது வியாபாரம்?
பயங்கரமாக இருந்தது, எங்களால் கொடுக்க முடியாத அளவுக்கு இருந்தது.
இப்போ நீங்கள் வந்து ஒரு எவ்வளோ உங்களுடைய டார்கெட் எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருப்பீங்க?
ஒரு நாளைக்கு எப்படியோ ஒரு ஐம்பதாயிரம். நாங்கள் மோமோஸ் தான் விற்றோம், ஒரு ஐம்பதாயிரம் பண்ணியிருப்போம்.
ஒரு நாளைக்கு இவ்வளோ ஐம்பதாயிரம் தானே நடந்தது?
இல்லை, அதிகமாக நடந்தது, எங்களால் கொடுக்க முடியல. ஏன்னா நாங்கள் வந்து மகளிர் குழு வந்து வீட்டில் தான் சமைப்போம்.
ஓ சரி.
இன்னைக்கு வந்து இந்த இடத்துல சமைக்கிறோம், அதனால இது எங்களுக்கு பெருசு தான் இதுவே.
ஆ. ஓ, இங்கேயே சமைச்சு இங்கேயே கொடுக்குறீங்களா?
ஆமாம்,
அப்போ சமைக்கிறதுக்கு தனியாக இடம் கொடுத்துருக்காங்களா?
ஆ எல்லாம் கொடுத்துருக்காங்க, கேஸ் கொடுத்துருக்காங்க.
ஓ சே விற்பனைக்கு ஒரு இடம், சமைக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், பின்னாடி பேக்கில் கொடுத்துருக்காங்க. எல்லாம்
இப்போ நீங்கள் இது வந்து எப்படி உங்களுக்கு இப்போ சென்னையில் வந்து கடற்கரையில் வந்து இப்போ தான் இதை பண்ணுறாங்க.
ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம். இப்போ இது எப்படி இருக்குது, இது எப்படி தொடரணும்னு விரும்புகிறீங்களா?
கவர்மெண்ட்
எப்படி என்ன எப்படி விரும்புகிறீங்க?
தொடர்ந்தா நல்லாயிருக்கும், மக்களுக்கு நிறைய தேவைப்படுது, நல்லா இருக்கு. எல்லாருமே நல்லா இருக்கு சொன்னாங்க. ஃபுட்டு கூட்டமும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் இப்போ புதுசாக எந்த இடமும் இல்லை. இந்த மாதிரி எல்லா பொருளும் இங்கே கிடைக்குது, எல்லாம் சாப்பிட்றதும் இங்கே கிடைக்குதுன்னா பெரிய விஷயம் இல்லை.
ஸ்டால் நம்பர் பதினஞ்சு, காஞ்சிபுரம் மாவட்டம். முட்டை மிட்டாய் இப்போ முடிஞ்சிடுச்சு, பட் இன்னும் ஒரு ஃபிஃப்டீன்
அதனால ரொம்ப நல்லா இருக்கு. கவர்மெண்ட் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
மினிட்ஸில்.
அம்மா சாப்பிடு, அம்மா சாப்பிடு, அம்மா.
பஸ்
சார், இப்போது நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
அங்கே நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வரோண்ணா.
இந்த உணவு திருவிழாவுக்காகவே வர்றீங்களா?
கண்டிப்பாக.
எப்படி இது அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடத்துனாங்க, மிக சிறப்பாக இருந்துச்சு.
சரி. ஆமாம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து அதிகமாக வந்து மக்கள் அதிருப்தி ஆகிட்டாங்களே அங்கே நடத்துனது, எல்லாருக்குமே உணவு கிடைக்கல.
ஆமாம், கொஞ்சம் ரிசீவல் ஆயிடுச்சு. ஆமாம், ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் முடிஞ்சு போச்சு.
இங்கே எப்படி இருந்தது?
இங்கே வேறு லெவலில் இருந்துச்சு.
ம்
நாங்கள் இங்கே வந்து குழந்தைகள் ஸ்கூல் லீவுக்காக வந்தோம்.
ம்
உணவு திருவிழாவும் நடக்குதுன்னா ஸ்பெஷலாக இதுக்காக வந்தோம்.
இப்போ நீங்கள் வந்து எத்தனை பேர் வந்திருக்கீங்க உங்கள் குடும்பத்தோட?
நாங்கள் பத்து இருபது பேர் வந்திருக்கோம்.
இருபது பேர்.
ஆ, இருபது பேர் இருக்கோம்.
ஓகே. இப்போ இப்போ விலை வந்து உணவுகளுடைய ருசி எப்படி இருக்குது, தரம் எப்படி இருக்குது, விலை எப்படி இருக்குது?
பெட்டரா விலை கொஞ்சம் ஒவ்வொன்றும் ஒரு பெட்டராக தான் இருக்குது.
ம்
சிலது அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றும் டேஸ்ட்லாம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
ம் அப்போ விலை வந்து வெளி விலையோட ஒத்து போகுது.
ஒன்றும் சொல்கிற அளவுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆ, கண்டிப்பாக சார்.
நன்றி நன்றி நன்றி.